நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள தேவூர் புல்லாக்கவுண்டம்பட்டியைச் சேர்ந்தவர்தான் பெருமாள். இவருடைய மகன் தயானந்தன். இவர் சொந்தமாக நிதி நிறுவனம் மற்றும் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். தயானந்தன் அந்த ஊரில் மிகப்பெரிய ஆள். அவர் நிறைய பேருக்கு வட்டிக்கு பணமும் கொடுத்துள்ளார். பத்தாததற்கு சொந்தமாக நிதி நிறுவனம் மற்றும் டிராவல்ஸ், அதாவது நிறைய வண்டிகளை வாங்கி குவித்துள்ளார். அதில் ஏராளமான வருமானமும் வந்துள்ளது. அந்த வருமானத்தை நிறைய பேருக்கு வட்டிக்கு பணமும் கொடுத்துள்ளார். அப்படி நிறைய பேருக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கும்போது வட்டியை திரும்ப கொடுக்க நிறைய பேர் வீட்டிற்கு வந்து செல்வதுண்டு. இவருடைய மனைவி பெயர்தான் அன்னப்பிரியா. அவருக்கு வயது 21. இவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் நடந்தது. 2 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. தயானந்தின் தந்தை பெருமாள் கடந்த ஓராண்டுக்கு முன்புதான் இறந்து போய்விட்டார். அதுவரை தன் மகனுடன் வசித்து வந்த தயானந்தனின் தாயார் கஸ்தூரி கணவர் இறந்த பிறகு கத்தேரியில் உள்ள தனது மகள் வீட்டுக்கு சென்று விட்டார். இந்த நிலையில்தான் அக்டோபர் 11ஆம் தேதி அதிகாலையில் தயானந்தன் வீட்டிலிருந்து பயங்கர அலறல் சத்தம் கேட்டுள்ளது. அதிர்ச்சி அடைந்து அக்கம் பக்கத்தினர் அங்கே ஓடிச் சென்று பார்த்தனர். அங்கே வீட்டுக்குள் தயானந்தன் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து அக்கம் பக்கத்தில் தேவூர் காவல் நிலையத்திற்கு தகவலும் அளித்தனர். காவல் ஆய்வாளர் தேவி மற்றும் காவலர்கள் சடலத்தை மீட்டு உடற்கூறாய்வுக்கு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். காவல்துறையினர் தயானந்தன் மனைவி அன்னப்பிரியாவிடம் விசாரணை நடத்தினார்கள். கணவருக்கு திடீரென்று தூங்கிக் கொண்டிருக்கும்போது வலிப்பு ஏற்பட்டு அவரே மரக்கட்டிலில் பயங்கரமாக மோதியதில் உயிரிழந்து விட்டதாக அவர் கூறியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, தயானந்தனின் தாயார் கஸ்தூரி தன்னுடைய மகன் சாவில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக காவல்துறையிடம் புகார் அளித்தார். அந்த புகாரில் தன்னுடைய மகனிடம் உள்ள ரூபாய் 40 லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டு என்னுடைய மருமகள் அடிக்கடி என்னுடைய மகனிடம் தகராறு செய்து வந்துள்ளார். மகன் பணம் கொடுக்க மறுத்ததால் ஏற்கனவே 2 முறை கணவன் என்றும் கூட பார்க்காமல் அடித்தே துன்புறுத்தியுள்ளார். அதனால் அவர்தான் இந்த என் மகனை அடித்து கொலை செய்திருக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இந்த புகாரை அடுத்து அன்னப்பிரியாவிடம் சில கிடுக்குப்பிடி விசாரணையும் நடத்தினார்கள் காவல்துறையினர். தயானந்தன் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள், அன்னப்பிரியாவின் செல்போன் அழைப்புகள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்தனர் காவல்துறையினர். அன்னப்பிரியா இரவு நேரங்களில் தினமும் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு அடிக்கடி ஃபோன் பேசி வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விசாரணையில் அந்த நபர் எடப்பாடி அருகே உள்ள தண்ணீர் தாசனூரை சேர்ந்த சின்ன பையன் மகன் முகேஷ் என்கிற முருகன், வயது 21 என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை பிடித்து விசாரணை நடத்தியதால் தான் பல பயங்கரமான விஷயங்கள் வெளியே வந்தன.
அன்னப்பிரியாவும் முருகனும் தயானந்துக்கு தெரியாமல் நெருங்கி பழகியதும், அதாவது தயானந்தன் முருகனுக்கு பணம் கொடுத்துள்ளார் வட்டிக்கு. அந்த வட்டி பணத்தை திரும்ப கொடுக்க தயானந்தன் வீட்டுக்கு அடிக்கடி முருகன் வந்துள்ளார். இந்த விஷயத்தில் அன்னப்பிரியாவும் முருகனும் சந்தித்து அடிக்கடி பேசியதுண்டு. இந்த சந்திப்பானது காதலாக மாறியுள்ளது. இந்த காதல் அவர்களுக்குள்ளே கள்ளக்காதலாக மாறி அடிக்கடி தயானந்தன் வீட்டில் வெளியிலிருந்து சென்ற பிறகு இவனை முருகனை வரவைத்து இருவரும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த முருகன் அடிக்கடி வீட்டிற்கு வந்து செல்வது பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு ஏதோ சந்தேகத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. ஏனென்றால் தயானந்தன் வீட்டிலிருந்து வெளியில் சென்ற பிறகுதான் இந்த முருகன் வீட்டிற்கு வருகிறான். இதில் ஏதோ சந்தேகம் இருக்கிறது என்று அக்கம் பக்கத்தினர் தயானந்தனிடம் சொல்லியுள்ளனர். உடனே தன் மனைவி மீது ஏதோ சந்தேகமாக இருக்கிறது என்று அக்கம் பக்கத்தினரே சொல்லும்போது இதை சுதாரித்து கொண்டு எப்படியாவது சரி செய்ய வேண்டும் என்று அந்த முருகனையும் இந்த அன்னபூரணியையும் இருவரும் ஒன்றாக இருக்கக்கூடாது என்று திட்டியுள்ளார். அதன் பிறகு அவர் அந்த வீட்டிற்கு வரவில்லை. ஆனாலும் அக்டோபர் 11ஆம் தேதி இரவு வீட்டிற்கு வந்த தயானந்தனிடம் பணம் கேட்டு மீண்டும் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார் அன்னப்பிரியா. பிறகு சமாதானம் ஆன தயானந்தன் இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு உடல்நலம் சரியில்லை என்பதால் கஷாயம் குடித்துள்ளார். இங்குதான் திடீர் ட்விஸ்ட் ஏற்பட்டுள்ளது. கணவரை தீர்த்து கட்ட ஏற்கனவே திட்டம் போட்டிருந்த அன்னப்பிரியா கணவருக்கு கொடுத்த கஷாயத்தில் தூக்க மாத்திரையை கலந்து குடிக்க கொடுத்துள்ளார். இது தெரியாமல் அந்த கஷாயத்தையும் தயானந்தன் குடித்துள்ளார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்று விட்டார். இதுதான் தக்க சமயம் என்று கருதிய அன்னப்பிரியா தனது ஆண் நண்பரான முருகனுக்கு செல்போன் மூலம் தகவல் சொல்லியுள்ளார். அதிகாலை வேளையில் வீட்டுக்கு வந்த முருகன் அங்கே இருந்த உருட்டுக்கட்டையால் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த தயானந்தனை சரமாரியாக தாக்கியுள்ளார். தூக்கம் கலைந்து அவர் எழுந்து தாக்குதலை தடுக்க முயன்ற போதிலும் சரமாரியான தாக்குதலால் அவர் நிலை குலைந்து அங்கேயே விழுந்து விட்டார். இந்த தாக்குதலில் அவர் உயிரிழந்து விட்டார். முருகன் இறந்து விட்டதை உறுதி செய்த அன்னப்பிரியா முருகனை வீட்டிற்கு பின்பக்கமாக அனுப்பி வைத்து விட்டார். நீ இங்கிருந்து சென்றுவிடு, உன்னை இங்கு யாராவது பார்த்தால் நிச்சயமாக நம்மளுடைய கள்ளக்காதல் விஷயம் வெளியில் தெரிந்துவிடும். நாம் இருவரும் சேர்ந்துதான் இவனை கொன்றோம் என்று கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகையால் நீ இங்கிருந்து சென்றுவிடு, நான் எப்படியாவது இதை சமாளித்துக் கொள்கிறேன் என்று வீட்டிற்கு பின்பக்கமாக முருகனை அனுப்பி வைத்துவிட்டு பின்னர் அவரே பாத்திரங்களை எல்லாத்தையும் உருட்டிவிட்டு கணவருக்கு என்னவோ ஆச்சு ஏதோ ஆச்சு என்று ஊராரை நம்ப வைக்க அலறி கூச்சலும் போட்டுள்ளார். அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோதுதான் கணவருக்கு வலிப்பு ஏற்பட்டும் இரத்த வாந்தி வந்தும் உயிரிழந்து விட்டதாக நாடகமாடியுள்ளார். உயிருக்கு போராடிய போது கட்டில் மீது அவரே பலமாக மோதிக்கொண்டதாகவும், நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னுடைய கணவர் மீண்டும் மீண்டும் கட்டிலில் மோதி அவரேவே உயிரிழந்து விட்டார் என்று நீலிக்கண்ணீரும் வடித்துள்ளார். சிசிடிவி கேமரா காட்சிகள் காட்டி கொடுத்துவிடும் என்பதால் சம்பவத்தின் போது கேமரா இயங்குவதையும் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த வழக்கில் அன்னப்பிரியா, அவருடைய ஆண் நண்பர் முருகன் ஆகிய 2 பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இருவரையும் சங்ககிரி முதலாவது குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தில் காவல்துறையினர் செவ்வாய்க்கிழமை, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி ஆஜர்படுத்தினார்கள். நீதிபதி உத்தரவின் பேரில் முருகனை சேலம் மத்திய சிறையிலும் அன்னப்பிரியாவை சேலம் பெண்கள் கிளை சிறையிலும் அடைத்து வைத்தனர். இதற்கிடையே தயானந்தனுடைய அம்மா கொடுத்த இந்த வழக்கு முக்கியமான வழக்காக கருதப்படுகிறது. அவர் மட்டும் சந்தேகம் தன் மருமகள் மீது இல்லை என்று கூறியிருந்தால் இந்த வழக்கே முடிந்து போயிருக்கும். தன் மருமகள் மீது ஏதோ சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னதால் தான் இந்த வழக்கை காவல்துறையினர் உள்ளே சென்று விசாரித்த போது இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான விஷயம் உள்ளே இருப்பது தெரிய வந்தது. ஆகையால் அவருக்கும் நன்றி தெரிவித்த காவல்துறையினர், உங்களுடைய மருமகளை நாங்கள் சும்மா விடமாட்டோம், உங்கள் மகனை கொன்றதற்காக நிச்சயமாக இவளுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுப்போம் என்றும் உறுதியளித்தனர். இதற்கிடையே தயானந்தன் கொலை வழக்கில் மேலும் சில பேருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்றால் அன்னப்பிரியா இந்த முருகனோடு மட்டுமில்லாமல் பலரோடும் தொடர்பில் இருப்பதாக போலீசும் தயானந்தனின் அம்மாவும் சந்தேகப்படுகின்றனர். அடிக்கடி இந்த முருகன் மட்டும் வட்டிக்கு பணம் வட்டி காசை கொடுக்க வரவில்லை, மேலும் சில ஆண்களும் வட்டி காசை கொடுக்க வருவதும் உண்டு. அப்படி இருக்கும்போது அவர்களிடமும் நிச்சயமாக இவளுக்கு தொடர்பு இருக்க வாய்ப்புண்டு என்றும் சந்தேகப்படுகின்றனர். அது குறித்தும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு அந்த அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.